சுழி எப்படி இருக்கணும்?
ரவுண்டாக இருக்கும்.
சுழி ரவுண்டாக இருக்கணுமா? எங்கே இருக்கு? இது எப்படி மப்பு கட்டி கூப்பிடுவேன்? இங்கே பாரு, இங்கே பார்த்து சொல்லு. கேஸ் மாடு ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னா எப்படி கூப்பிட மாட்டேன்? மாடு நிற்குமா அப்படி சொன்னா?
ஆ.
வேற ஏதாவது இருக்கா? எப்படி அழட்டுவீங்க மாட்டேன்?
ஆஹா. ஓ.
ஓ, இன்னும் அவ்வளோ நின்றுடுமா?
ம்.
எங்க இன்னொருத்தர சொல்லி காட்டு.
ஓ.
ஓ யா. பேர் ஏதாவது வச்சிருக்கீங்களா மாட்டுக்கு அதுக்குள்ள?
விவசாய ஆர்வலர்கள் நேயருக்கு எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நான் விஜய் டிவி புகழ் விவசாயி தோரன் மஞ்சுநாதன் பேசுகிறேனுங்க. நம்ம யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தம்பி உங்க பேருங்க?
சஞ்சய்.
என்ன ஊர்ல வந்திருக்கீங்க?
ஆ. அவினாசி.
அவிநாசி. அப்பா வாங்களா?
ம்.
பக்கத்தில் இருக்கிறவங்க?
தம்பி.
தம்பி. நீங்கள் எத்தனாவது படிக்கிறீங்க?
8th.
8th standard. தம்பி எத்தனாவது படிக்கிறாருங்க?
4th.
சரிங்க. இப்போ ஒரு மாடு வாங்கியிருக்கீங்களா?
ம்.
erode, நம்ம erode சந்தையில் வாங்கியிருக்கீங்க. மாடு உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமா?
ஓரளவுக்கு.
அப்பலேருந்து மாட்டுக்கிட்டே இருக்கீங்களே. இது எத்தனை பல்லுங்க?
பல்லு போடலைங்க அண்ணா.
பல்லு போடல.
இன்னும் பல்லு போடல. எவ்வளோ பால் கறக்குது?
15.
ஒரு நாளைக்கு 15 லிட்டர் பால் கறக்கும். சுழியெல்லாம் பார்ப்பீங்களா?
ஆ, பார்ப்போம்.
பார்ப்பேங்க.
சுழியெல்லாம் பார்ப்பீங்க. சரிங்க. மாட்டுலேருந்து உங்களுக்கு எப்போ ஆர்வம் கிடைச்சிச்சுங்க? மாட்டுலேருந்து எப்போ ஆர்வம் வந்ததுங்க?
அப்பா ஸ்டார்ட் பண்ணுச்சு.
அப்பா ஸ்டார்ட் பண்ணும் போதுங்க. அப்பா எப்போ ஸ்டார்ட் பண்ணாரு தெரியுமா?
தெரியாது.
அப்பா ஸ்டார்ட் பண்ணும்போது ஆர்வம் வந்துச்சுன்னு சொல்கிறீங்களே.
அது வீடு பக்கத்தில் வந்தனால.
வச்சிருக்கிறங்காட்டி யாரோ வந்து
சரிங்க சரிங்க. நல்லா படிப்பீங்களா?
ம், ஓரளவுக்கு.
15 லிட்டர் பால் கறக்குன்னு சொல்லியிருக்கீங்க. நம்ம ஏரியாவில் பால் எல்லாம் எவ்வளோ ரேட் போயிட்டு இருக்கு?
35.
30, 35.
35 ரூபா போயிட்டு இருக்கு. அப்பா ஆங்கிலத்தில் சொல்றாரு, நீங்கள் தமிழில் சொல்றீங்க. சிறப்பு. சரிங்க, 35 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு.
ம்.
சரி, மாடு ஒரு மாடு பிடிச்சிருக்கு. வீட்டில் ஏதாவது மாடு இருக்குங்களா?
ஆ.
எத்தனை மாடு இருக்குங்க?
நாலு மாடு ஒரு கன்றுக்குட்டி.
4 மாடு ஒரு கண்ணுக்குட்டி. அதெல்லாம் எவ்வளோ பால் கறக்குதுங்க?
ம்.
நாளைக்கு 30 லிட்டருக்கு இருக்குங்க மொத்தமாக.
மொத்தமாக ஒரு நாளைக்கு 30 லிட்டர்.
மொத்தம் முத்து.
இப்போ அதனால பெரிய மாடாக வாங்கியிருக்கீங்க.
ம்.
15 லிட்டர் ஒரு நாளைக்கு பால் கறக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ம்.
கறக்குமா இந்த மாடு? மாடு நீங்கள் செக் பண்ணிட்டீங்களா?
கறக்கும். இன்னும்.
செக் பண்ணலையா? எங்க செக் பண்ணி என்னென்ன பார்க்கணும் மாடுக்கு? மாடு எப்படி வாங்குறது?
சொல்லுதுங்க, சத்தமாக பேசு.
ம்.
ஆ ஆ
பார்க்கணும். சுழி பார்க்கணும்.
சரி, பல்லு பார்த்துட்டீங்களா?
ஆ.
பல்லு பார்த்துட்டீங்க, இப்போதான் பார்த்தாங்க.
இப்போதான் பார்த்தேங்க.
இன்னும் பல்லு படலை.
ம்.
சுழி எப்படி இருக்கணும்?
ரவுண்டாக இருக்கும்.
சுழி ரவுண்டாக இருக்கணுமா? எங்கே இருக்கு?
ம், இது.
ஓ, அங்கே தான் இருக்கணுமா? சுழி அங்கே தான் இருக்கணுமா?
ம்.
ஆ சரி சரி. வேற என்ன பார்ப்பீங்க?
இங்கே தான் இருக்கு. ம். மடி.
எங்க மடி காட்டுங்க, எப்படி இருக்குது மடி? கை வச்சு காட்டுங்க. ஆ பார்த்தேன். என்ன மடி குச்சம் இருக்க மாட்டிருக்கே. ஓ, நீங்கள் பொறுமையாக கை வைக்கிறீங்க, அதனால மடி குச்சம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஆ சரி சரி.
அப்படியா?
இது வரைக்கும் மாட்டில் நீங்கள் பால் கறந்து இல்லையா வீட்டில்?
ம்.
ஓ, இப்போதான் பால் கறக்க போறீங்க. ஆ, பால் கறக்க மாட்டீங்களா?
ஆஹா, நான் பால் கறக்க மாட்டேன்.
அவர் மாட்டு கூட இருக்கீங்களே.
அது வந்து
ஆ
வனிதா பழகணும்.
சரி சரிங்க. சத்யன் எப்படி மாடு வாங்கி கொடுக்குறாரு? உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா மாடு வாங்குறது?
ம்.
என்ன சொல்லுங்க, மாடு வாங்கி பிடிக்கலாம் சொல்லுங்க. சத்யனை வச்சு இப்போ என்னன்னு பேசிடுவோம். ஆ பிடிச்சிருக்கா?
பிடிக்கும்.
பக்கத்துல இருக்காரு, என்னன்னு சொல்லிடுங்க.
பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா? ஏதாவது புதுசாக வாங்குறவங்க வந்து வாங்கலாமா அவர்கிட்ட?
ம்.
ஆ நல்லா வாங்கி கொடுக்குறாரா? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுத்துட்டு இருக்காரா?
ஆ பிடிச்சி.
ஆ சரி சரி. இது ஏற்றது உங்கள் மாடு தானே?
ஆ.
ஆ இது எப்படி மப்பு கட்டி கூப்பிடுவேன்? இங்கே பாரு, இங்கே பார்த்து சொல்லு. தம்பி இப்படி இல்லை, நீ எப்படி மாட்டை இன்கேஸ் மாடு ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னா எப்படி கூப்பிட மாட்டேன்? மாடு நிற்குமா அப்படி சொன்னா?
ஆ.
வேற ஏதாவது இருக்கா? எப்படி அழட்டுவீங்க மாட்டை?
ஆஹா. ஓ.
ஓ இன்னும் அவ்வளோ நின்றுடுமா? ஆ எங்க இன்னொருத்தர சொல்லி காட்டு.
ம். ஓ.
ஓ வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா மாட்டுக்கு? அதுக்குள்ள என்னது
வனிதா வைக்கணும். வனிதா வைக்கணும்.
வீட்டுக்கு போய் தான் வைக்கணும்.
வீட்டுக்கு போய் தான்.
வீட்டுக்கு போய் தான் வைக்கணும். என்ன பேர் வைக்கலாம்னு பிளான் பண்ணிருக்கீங்க?
ம். ஏதாச்சும் ஒரு பேர்.
என்ன பேர் பிடிக்கும் உங்களுக்கு? ம் என்ன பேர் பிடிக்கும்?
ரோசி.
ரோசி பிடிக்குமா? ரோசினா யாரு?
தெரில.
தெரியலையா?
ம். இதுதான் ரோசி.
ரோசி இதான்.
ரோசின்னு அந்த பேர் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு எப்படி தெரிஞ்சிச்சு ரோசி?
அது ஒரு படம் பார்த்தேன், அதுல.
என்ன படம்?
தெரியாது, நான் சின்ன வயசுல.
படத்துல ஒரு பேர் வந்துச்சா? ரோசி நல்லா இருக்கா பேரு?
ம்.
தம்பி உனக்கு பிடிச்சிருக்கா? ஆ எங்க மாட்டு ஒரு தடவை ரோசின்னு கூப்பிட்டு காட்டு.
ரோசி.
ரோசி கூப்பிடு. திரும்ப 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 பாரு, திரும்புதா பாரு, திரும்புதா?
ரோசி. ரோசி.
ஓ பேர் வச்சிடலாமா? பேர் சுட்டு முழா. இங்கே வீட்லையா? ஆ
ம். தெரில.
என்னப்பா இங்கே தான் வச்சிடலாம்.
இங்க. ம்.
கேக்கெல்லாம் எப்படி வெட்டுறது இல்லையா?
ம்ஹும்.
ஆ
ம்ஹும்.
சந்தையிலேருந்து நீங்கள் நான் மாட்டு விட்டு நவரவே இல்லையாமே?
நவ்.
ஏன் மாடு யாரும் அவுத்துருவாங்கன்னு பார்த்துட்டீங்களா?
இல்ல.
ஆ.